மிக அருமையாக எட்டு அறிஞர் பெருமக்களும் பேசியிருக்காங்க. இது ஒரு சாதாரண தலைப்பல்ல, ஒரு மூன்று நாளைக்கு பேசக்கூடிய செய்தி இதில் இருக்கு. நாங்க தயாரா இருப்போம், நீங்க தயாரா இருக்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிடலாம். வள்ளுவரை பற்றி ஒன்றை சொல்ல வேண்டும். இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில் எப்படிப்பட்ட அறிஞன் எதை சொன்னாலும் அதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்ன பெருமை வள்ளுவனுக்கு மட்டுமே உண்டு. எந்த செய்தி வேணாலும் சொல்லட்டும், யார் வேண்டுமானாலும் சொல்லட்டும், எப்படிப்பட்ட செய்தி வேண்டுமானாலும் சொல்லட்டும், வள்ளுவன் சொல்லாத ஒன்றை இந்த உலகத்துல எந்த கொம்பாதி கொம்பனாலும் சொல்ல முடியாது. அப்படி அத்தனை செய்தியும் சொன்னவன் யாருன்னா வள்ளுவர் தான். அவ்வளவு அருமையான செய்திகளை சொல்லிருக்காரு. எல்லா துறை சார்ந்த செய்திகளும் சொல்லியிருக்காரு. புறப்பாடலேன்னு தம்பி ஆரம்பிச்சு வச்சாரு. முதல் திருக்குறளே ரொம்ப அருமையா சொன்னாரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நீத்துன்னு சொன்னா. அப்படி உலகத்தில் உள்ள எல்லா கவிஞர்களும் எல்லா அறிஞர்களும் எல்லா தத்துவ மேதைகளும் ஒண்ணுதான் சொல்லிருக்காங்க. ஆசையே அழிவுக்கு காரணம், அதிகமா ஆசைப்படாதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் அதிகமா ஆசைப்படுன்னு சொன்னது. ஒண்ணு, தமிழ்ல ஆயுத எழுத்து ஒன்னே ஒண்ணுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். தமிழ்ல ஆயுத எழுத்து ஒன்னே ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தமிழில் இருக்கக்கூடிய இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையுமே ஆயுத எழுத்துக்களாக மாற்றி இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அற்புதமான கவிதைகளை படைத்த மகாகவி பாரதி அவன் சொல்லுவான், பெரிதனும் பெரிது கேளுமா, பெரிதனும் பெரிது கேள், பெருசோட பெருசா கேள்றான். அப்படி அதிகமா ஆசைப்பட சொன்னது மகாகவி பாரதி. அடுத்ததா சொன்னது யாரு? அதுக்கு முன்னாடியே சொன்னது யாரு? நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை. உள்ளவரெல்லாம் உயர் உள்ளல்னு சொன்னான். நினைக்கிறதெல்லாம் பெருசா ஆசைப்படுறான். ஏன் அப்படி பெருசா ஆசைப்படணும்? ஏன் பெருசா நினைக்கணும்? அதுக்கு அழகா இன்னொரு திருக்குறள் சொல்லிருக்காரு. ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு என்ன காரணம்? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒவ்வொன்னா. ஒரு மனிதன் முன்னேறுவது எதை பொறுத்தது அப்படின்னா ரொம்ப அழகா சொல்லிருக்காரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயரும்னு சொன்னாரு. உன்னுடைய உள்ளம் எந்த அளவுக்கு உயர்வடைய ஆசைப்படுகின்றதோ அந்த அளவுக்கு நீ உயர்வடைய வேண்டும் சொல்லிருக்காரு. எப்படி நீரில் இருக்கக்கூடிய மலர்கள் அதனுடைய தண்ணி நிலை எவ்வளவு இருக்கும்? நீர் மட்டம் உயர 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 தண்ணி நிலம் உயர்ற மாதிரி ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் எவ்வளவு உயர்வாக போகுதோ அந்த அளவுக்கு நம்ம உயர்வடையும் சொல்றாங்க. ஆக உன்னுடைய உள்ளம் எந்த அளவுக்கு உயர்வடைய ஆசைப்படுகின்றதோ அந்த அளவுக்கு உயர்வடைய முடியும். அப்ப எந்த அளவுக்கு உயர்வடைய ஆசைப்படணும்? இருக்கிறதுலே பெருசா உயர்வடைய ஆசைப்படணும். நூறு மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுனா எப்படியாவது முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ணா போதும்டா சாமி நினைக்க கூடாது. ஒரு அறுபத்தஞ்சு அறுபது வாங்கி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்தா போதும் நினைக்க கூடாது. நம்முடைய எண்ணம் என்னவாக இருக்கணும்? நூத்துக்கு நூறு அடிக்கணும்னு ஆசைப்படணும். அப்பதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நூத்துக்கு நூறு ஆசைப்படு. மற்ற இது தள்ளியும் தள்ளாமை நிறுத்து. ஒருவேளை வெற்றி அடையலாம் கூட அது வெற்றிக்கு சமம். இப்ப நூறுக்கு ஆசைப்பட்டு தொண்ணூறு கிடைச்சா வெற்றியா? முப்பத்தஞ்சுக்கு ஆசைப்பட்டு முப்பத்தஞ்சு கிடைச்சா வெற்றியா? நான் முப்பத்தஞ்சு தான் கிடைச்ச ஆசைப்பட்டேன், முப்பத்தஞ்சு கிடைச்சிருச்சு, வெற்றி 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 சொல்ல முடியுமா? ஆக மிகப்பெரிய ஆசைப்படுறான்னு சொன்னா அப்படி. ஆனா எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஒரு அஞ்சு வயசு குழந்தைய போய் கேளுங்க, என்னவாக ஆசைப்படுற? நான் கலெக்டராக ஆசைப்படுறேன். அப்படியே வரான், படிப்படியா படிப்படியா வரான். காலேஜ் முடிக்கிற பையனை போய் நீ என்னவாடா ஆக போறேன்னு கேளு பாருங்க. நான் என்னவா போறேன்னு எனக்கே தெரியல சாருங்க. என்ன காரணம்? அதுக்கும் வள்ளுவர் சொல்லிருக்காரு, எண்ணிய எண்ணியா எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறுன்னு சொல்லிருக்காரு. உன்னுடைய எண்ணத்தில் உறுதி இல்லை என்றால் நீ எப்பவும் ஜெயிக்க முடியாது. எண்ணிய எண்ணியாக எய்துவ, நீ என்ன நினைக்கின்றாயோ நினைத்தது போலவே வெற்றி கொள்ள முடியும். எப்ப வெற்றி கொள்ள முடியும்? எண்ணிய திண்ணியராக பெறின். உன்னுடைய எண்ணத்திலே உறுதியாக இருந்து அதற்காக பாடுபட்டால் மிக நிச்சயமாக உன்னால் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்னு அழகா வள்ளுவர் சொல்லிருக்காரு. சரிங்க சார், கண்டிப்பா முயற்சி பண்ணா வெற்றி கிடைக்குமா? அழகா இன்னொரு திருக்குறள் தம்பி சொன்னா அப்படி. இந்த வள்ளுவரை நீங்க புரிஞ்சுக்கணும், என்ன நுணுக்கம் வச்சிருக்காருன்னு சொல்லி. உலகத்தினுடைய ஆகப்பெரிய சக்தி என்னது? கடவுள்னு சொல்றோம். உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி கடவுள் தான், அதுக்கு மிஞ்சின சக்தி இல்லைன்னு சொல்றோம். கடவுள் நாத்திகரா ஆத்திகரா? நமக்கு எல்லாரும் தெரியும், மிகச்சிறந்த ஆத்திகர். ஏன்னா முதல் அதிகாரமே என்னது? கடவுள் வாழ்த்து தான். அப்ப கடவுளை நம்புகிறவர் தான் வள்ளுவர். ஆனால் அப்படிப்பட்ட வள்ளுவர் சொல்லுகிறார், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னா. அப்படி அந்த தெய்வத்தினாலேயே ஆகாம போனா கூட முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னாரு. நீ செய்கின்ற முயற்சி, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய மெய்வருத்த கூலி தரும். எவ்வளவு உழைக்கின்றாயோ, எவ்வளவு முயற்சி செய்கின்றாயோ அந்த முயற்சிக்கேற்ற வெற்றி உனக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை கவனிக்கணும். மெய் வருத்த கூலி தரும். எவ்வளவு வருத்தி கொள்கிறாயோ அவ்வளவு கூலி கிடைக்கும். கொஞ்சமா வருத்திக்கிட்டா கொஞ்சமா கூலி கிடைக்கும், நிறைய வருத்திக்கிட்டா நிறைய கூலி கிடைக்கும். எவ்வளவு நுணுக்கமான செய்தி வள்ளுவர் வச்சிருக்காரு பாருங்க. மெய் வருத்த கூலி, அதான் கவித்திறன் சொல்றோம்.
இந்த கடவுளாலே முடியாமல் போனால் கூட நீ எவ்வளவு உழைக்கின்றாயோ, எவ்வளவு முயற்சி செய்கின்றாயோ, எவ்வளவு பாடுபடுகின்றாயோ அந்த அளவுக்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு அழகா சொல்றாரு. இதான் வள்ளுவம். உலகத்துல எத்தனையோ கவிஞர்கள் இருக்கலாம், எதை சொன்னாலும் மிக நுணுக்கமாக சொன்னது யாருன்னா வள்ளுவர் மட்டும்தான். தப்பு செய்யாதன்னு சொல்லல, குற்றமற்றவனா இருன்னு சொல்லல. இப்ப நான் இருக்கேன், நான் தப்பு செய்யாதவனா இருக்கணும் அப்படின்னா எப்படி? பழனிசாமி சார் தெரியாம தப்பு செய்யாதவனா? நான் செய்யற தப்பு அவருக்கு தெரியாது, அப்ப நான் நல்லவனா? முருகேசன் சாருக்கு தெரியாது, அப்ப நான் நல்லவனா? ஐயா சிட்டி பாபா ஐயாவுக்கு தெரியாது, அப்ப நான் நல்லவனா? எப்ப நான் நல்லவன்? மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திறன் ஆகிற நேர பேர் சொன்ன அப்படி மனத்துக்கண் மாசிலனாதல், நான் நல்லவனா கெட்டவனா திருடனா யோகியனாங்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும்? என்னுடைய மனசுக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்துல வேற யாருக்குமே தெரியாது. அதனால மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திறன் ஆகிற நீர பெற, மற்றதெல்லாம் சும்மா வெறும் ஆரவாரம்னு சொல்றாரு. இந்த இவ்வளவு நுணுக்கமான செய்தியை உலகத்துல யாரா சொல்லிருக்காங்க போய் பாருங்க. அது இன்றைக்கு சொல்லல, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிருக்காரு. இன்றைக்கு நேரத்துல அறிவு விருட்சமா இன்றைக்கு வளர்ந்துட்டு இருக்கு. சின்ன குழந்தை கூட பெரிய அறிவு இருக்கு. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்துல ஒருத்தன் சொல்றான்னா கற்பனை பண்ணி உங்களால பார்க்க முடியாது. எல்லாரும் பொய் பேசாதன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? பொய் பேசாதப்பா, நல்லது இல்ல, உண்மையை பேசுப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளுவர் மட்டும்தான் சொன்னாரு, தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு சொன்னாரு. எப்படி பொய் பேசக்கூடாதா? தன் நெஞ்சு அறிவது பொய் பொய்யற்க, ஓ மனசறிய ஓ நெஞ்சறிய பொய் பேசாத. அப்படி பொய் பேசினா நான் பொய் பேசுறேன், உங்களுக்கு உண்மையா பொய்யான்னு தெரியாம இருக்கும், நீங்க ஒத்துக்குவீங்க. பாரி சார் வர அப்படி பொய் பேச மாட்டா, நீங்க நம்ப கூட இருக்கலாம். ஆனா சொல்றது பொய் என்று யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். என்னுடைய நெஞ்சு என்ன உறுத்தும். ஆகா, நம்மளை நம்பி இவங்க வந்து கூப்பிட்டுருக்காங்க, நம்ம பேசுறோம், ஒரு பொய் பேசிட்டோமே அப்படின்னு ஏன் நெஞ்சு என்ன உறுத்தும். அதனாலதான் தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் திருடாதன்னு சொல்லுவாங்க, திருடாதே ரொம்ப தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளுவர் மட்டும் தான் சொன்னாரு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே பண்ணதுன்னு சொன்னா. அப்படி உள்ளத்தால் உள்ளலும் தீதே, உன் மனசாலே நினைக்கிறதே தப்புடாங்கிற. அப்படி பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே பண்ணல், அடுத்த பொருளை எடுத்துக்கலாம்னு சொல்லி உன் மனசுல நினைக்கிறதே மிகப்பெரிய திருட்டுடான்னு சொல்றா. அப்படி வேற யாராவது சொல்லிருக்காங்களா? இப்ப நம்ம ஆண்மைன்னா என்ன நினைக்கிறோம்? ஆண்மைனா என்ன? ஊருக்கு ஒரு தொடுப்பு வச்சுக்கிறது, அதான் ஆண்மை நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ஊர்ல ஒண்ணு, அந்த ஊர்ல ஒண்ணு, இந்த ஊர்ல ஒண்ணு தொடுப்பு வச்சுக்கிட்டா நம்ம பெரிய ஆம்பளை நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிற. அப்படி எவனா மிகப்பெரிய ஆம்பளைன்னா பேராண்மை கொண்டவன் எவன்டான்னா பிறன் மனைவி நோக்காதவன், அடுத்தவன் மனைவி ஏறெடுத்து பார்க்காதவன் எவனோ அவன் தான் பேராண்மை கொண்டவன் சொல்றாரு. உலகத்துல எவனா சொல்றானா? பிறன்மனை நோக்கா பேராண்மை. வள்ளுவர்லாம் நீங்க ரசிக்கணும், கொண்டாடணும். மாணவ செல்வங்களுக்குலாம் சொல்றேன், தயவு செய்து மதிப்பெண்ணுக்காக படிக்காதீங்க. எனக்கெல்லாம் உள்ள கோபம் ஆத்திரம் என்னன்னா, பள்ளிகள்ல திருக்குறளை வெறும் ரெண்டு மதிப்பெண்களுக்காகவே நடத்தி நடத்தி குட்டிச்சோறு பண்ணிட்டு இருக்கோம். மதிப்பெண்ணுக்காக இல்ல, எல்லாரும்.